மதுரை இல்ல, சித்தூர் இல்ல, ஆந்திரா இல்ல, தெலங்கானா இல்ல,
பிசிறு அடிக்க கூடாது.
உன்னை தேடி வந்து சரிச்சிட வேண்டாம். வாடா.
விவசாயம் இல்லைன்னா நாங்கள் பொழைக்கவே மாட்டோங்க. எங்கள் ஊரில் ஃபுல்லாகவே விவசாயம் தான் செய்கிறாங்க. நான் வந்து கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்கு. கேட்டிருக்கேன்.
எப்படி எப்படி இருக்கு?
ரொம்ப பிடிக்கும்.
என்ன காரணம்?
ஏன்னா அவர் விவசாய கட்சியில் இருக்கிறதுனால ரொம்ப லைக் பண்ணுவேன் நான். ஏன்னா படித்தது தான் நான் விவசாயம் தான் படித்தது நான். ரொம்ப லைக் பண்ணுவேன்.
விவசாயம் தான் படிச்சிருக்கலாம், அக்ரிகல்ச்சர் படிச்சிருக்கீங்க.
விவசாயம் அக்ரிகல்ச்சர் தான் படித்தது நான்.
இப்போ அதெல்லாம் ஒரு படிப்பா போய் எவனாவது விவசாயம்னா படிப்பானா, விவசாயம் செய்வானா, ரொம்ப ஏளனமாக பேசுகிறாங்களா?
ஆமாம். விவசாயம் இல்லைன்னா நாங்கள் பொழைக்கவே மாட்டோங்க. எங்கள் ஊரில் ஃபுல்லாகவே விவசாயம் தான் செய்கிறாங்க. நான் வந்து கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்கு. கிருஷ்ணகிரியில் எல்லாமே விவசாயம் தான். டேம், கிருஷ்ணகிரி டேம் தெரியும் இல்லைங்களா? அந்த இடத்துல தான் இருக்குது நம்ம வீடு.
சரி, அது குரல் கொடுக்குற ஒரே அண்ணனா யார் பார்க்குறேன்? விவசாயிக்கு யார் குரல் கொடுக்குறது?
நாம் தமிழர் கட்சி.
நாம் தமிழர் கட்சி எப்படி பார்க்குறீங்க அதை?
ஆமாம். நான் ஃபேஸ்புக்கில் லைவாக பார்ப்பேன்.
யாருமே வந்து கை சரி,
அப்புறம் டைம் கிடைக்கும் போதெல்லாம் பார்த்துட்டே இருப்பேன்.
அவரோட பேச்செல்லாம் எப்படி இருக்கும்? நேராக பார்த்துருக்கீங்களா? அவரோட பேச்சை நேராக பார்த்து என்ன பிரச்சனை?
நேரில் போய் பார்த்தது இல்லைங்க. ஆமாம். வாய்ப்பு கிடைக்குமான்னு பார்க்குறேன், கிடைக்கிறதில்ல.
ஒருவேளை வந்து நீங்கள் இந்த மாதிரி விவசாயத்தை போராடுற தலைவர் அண்ணன் சீமானை பார்த்தா என்ன சொல்லுவீங்க? இல்லை நீங்கள் பாருங்களேன், இப்போ என்னன்னா பேச்ச
பேச்சே வராது. ஆமாம், என்ன சொல்கிறதுன்ட்டே தெரியாது. கண்டிப்பாக தெரியாது.
வேற ஒரு வாய்ப்பு கிடைச்சா என்ன சொல்லுவீங்கன்னு தெரியாது. பட் ஏதாவது ஒரு கருத்து இருக்கு சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
என்ன சொல்கிறதுனாக்கா
இல்லை கேட்குறேன், ஏன்னா விவசாயத்தை எல்லாரும் கைவிட்டுட்டாங்க.
ம் ம்
எல்லாரும் விவசாயத்தை விட்டாங்க. கடைசி வரை விவசாயத்தை பிடிச்சிட்டு இருக்க ஒரே ஆள் அண்ணன் seeman தான்.
ஆமாம் ஆமாம்.
எப்படி எப்படி பார்க்குறீங்க நீங்கள்? சீமானை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அது ரொம்ப பிடிக்கும். விவசாயம்னா நம்மளுக்கு ரொம்ப லைக் பண்ணுவேன். ஏன்னா எங்களுது வந்து நிலம் இல்லை விவசாயம் பண்ணுறதுக்கு.
சரி,
ரொம்ப லைக் பண்ணுவேன். விவசாயம் பண்ணுறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்குமோ அப்படின்ட்டு எனக்கு ஒரு இதுவாக இருக்கும்.
seeman முதல்வர் ஆனால் எப்படி இருக்கும்?
ரொம்ப லைக் பண்ணுவேன் நான் கண்டிப்பாகவே.
விவசாயிகளுக்கு தான் முதல்ல முக்கியத்துவம் கொடுக்குறோம்ங்காரு, எப்படி பார்க்குறீங்க?
இப்போ ஓட்டு போடுறது எல்லாமே விவசாய கட்சிக்கு தான் ஓட்டு போடுவேன் நான்.
இதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டுருக்கீங்க?
இதுக்கு முன்னாடி நான் போடவே இல்லை. எப்போ ஓட்டு போடுறதுக்கு ஆரம்பிச்சேனோ அப்போ தான் விவசாயமானது மட்டும்தான். ஆமாம்.